நண்பர்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான சப்போர்ட் சிஸ்டம். நம்ம மன ஆரோக்கியத்துக்கு அவங்க ரொம்ப முக்கியம். நம்ம மனசுல இருக்கிறதை கொட்டி தீர்க்கவும், நம்ம தனியா இல்லன்னு நமக்கு ஞாபகப்படுத்தவும், மத்த உறவுகள் சரியில்லாம போகும்போது நமக்கு துணையா நிக்கவும் நமக்கு நண்பர்கள் தேவை. ஆனா நம்ம நண்பர்கள் நமக்கு சப்போர்ட்டா இல்லாம நம்மகிட்ட இருந்து எப்பவும் எதையாவது எடுத்துக்கிட்டே இருந்தா என்ன பண்றது? இல்ல நம்ம பிறந்த நாளையே மறந்துட்டா, இல்ல இதை விட மோசமா நமக்கு தெரியாம நம்மள பத்தி மத்தவங்க கிட்ட தப்பா பேசிட்டா, இந்த மாதிரி அவங்க நம்மளை அடிக்கடி ஏமாத்தும் போது அந்த நட்பு டாக்ஸிக் நட்பா இருக்கலாம். வணக்கம் நண்பர்களே, நம்ம Smkey~moment's சேனல்ல மன ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களை பத்தியும் பேசிட்டு இருக்கோம். நீங்க இன்னும் Smkey~moment's சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க. சரி, ஒரு டாக்ஸிக் நட்புல இருக்கிறதுக்கான அறிகுறிகள் என்னன்னு பார்க்கலாம். நாம எல்லாருமே மனுஷங்க தான், தப்பு பண்ணுவோம். ஆனா நான் இன்னைக்கு சொல்ல போறது தொடர்ச்சியா நடக்கிற சில நடத்தைகளை பத்தி. இந்த நட்பு நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துதா, இதை தொடரலாமா வேணாமான்னு யோசிக்க வைக்கிற அறிகுறிகள். நான் ஒரு பத்து அறிகுறிகளை சொல்ல போறேன். கவனமா கேளுங்க, வீடியோவோட கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதுக்கு என்ன செய்யணும்னு ஒரு நாலு தீர்வையும் சொல்ல போறேன். அறிகுறி ஒன்று, பதட்டமாகவும் சோர்வாகவும் உணர்வது. முதல் அறிகுறி, அவங்க கூட நேரம் செலவழிச்சதுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப பதட்டமாவோ இல்ல ரொம்ப சோர்வாவோ உணர்வீங்க. இவங்களை எமோஷனல் வேம்பையர்ஸ், அதாவது நம்ம உணர்ச்சிகளை உறிஞ்சுக்கிறவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களை பார்த்துட்டு வந்தாலே நம்ம சக்தி எல்லாம் போன மாதிரி இருக்கும். நீங்க அவங்களை பார்க்க போறீங்க, ஆனா திரும்பி வரும்போது முன்னாடி இருந்ததை விட மோசமா உணர்றீங்க. இதை கவனிக்க கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்க கூட பேசிட்டு வரீங்கன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி உணர்றீங்க? ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்கா? இல்ல சில நட்புகள்ல இருந்து நான் வெளியே வந்திருக்கேன், அவங்களை பார்த்துட்டு வந்தா ரொம்ப டயர்டா இருக்கும், இவங்களை இனிமே பார்க்கவே கூடாதுன்னு தோணும். உங்க சக்தியை அவங்க உறிஞ்ச மாதிரி நீங்க உணர்ந்தீங்கன்னா அது ஒரு டாக்ஸிக் நட்பா இருக்கலாம். அறிகுறி ரெண்டு, அவங்க மன்னிப்பே கேட்மாட்டாங்க. ரெண்டாவது அறிகுறி, அவங்க செஞ்ச தப்புக்கு எப்பவுமே மன்னிப்பு கேட்மாட்டாங்க. இல்லன்னா ஒரு போலி மன்னிப்பு கேப்பாங்க. உதாரணமா, நீ இப்படி பீல் பண்றதுக்கு நான் சாரின்னு சொல்லுவாங்க. அது ஒரு மன்னிப்பே கிடையாது, அது சுத்த வேஸ்ட். இல்லன்னா நான் செஞ்சது உன்னை காயப்படுத்தி இருந்தா சாரின்னு சொல்லுவாங்க. நான் தான் சொல்றேனே, நீ செஞ்சது என்னை காயப்படுத்திருச்சுன்னு, அதுக்கு நேரா மன்னிப்பு கேளு. ஒரு நண்பரால உங்களை காயப்படுத்திட்டு அதுக்கு நேர்மையா மன்னிப்பு கேட்க முடியலன்னா அது நல்ல நட்பு இல்லை. அறிகுறி மூன்று, குற்ற உணர்ச்சியை தூண்டி காரியம் சாதிப்பாங்க.
மூணாவது, உங்களை கில்ட் அதாவது குற்ற உணர்ச்சியில தள்ளி அவங்க காரியத்தை சாதிச்சுப்பாங்க. இந்த மாதிரி உறவுகள்ல ஐயோ அவங்களுக்கு நான் போய் உதவி செய்யணுமே, அவங்களை பார்க்க நான் நேரம் ஒதுக்கணுமேன்னு நீங்க நினைப்பீங்க. நான் இதை செஞ்சே ஆகணும்னு நம்மளை நாமே கட்டாயப்படுத்துகிறது எப்பவும் நல்லது இல்ல. நீங்க இருபத்து நான்கு மணி நேரமும் அவங்களுக்காக இல்லைங்கிறதுக்காக உங்களை குற்ற உணர்ச்சியில தள்ளுவாங்க. நீங்க ஒரு இல்லைன்னு சொன்னா இல்ல உடனே போன் எடுக்கலனா அவங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி உங்களை கஷ்டப்படுத்துவாங்களே தவிர உங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குன்னு புரிஞ்சுக்க மாட்டாங்க. சந்தோஷமா அன்பா செய்யாம குற்ற உணர்ச்சியால நீங்க எதையாவது செஞ்சீங்கன்னா அதை கவனிங்க. அறிகுறி நான்கு, உங்களுக்கு அவங்க மேல நம்பிக்கை போயிடும். நாலாவது, இது ரொம்ப வெளிப்படையான ஒண்ணு. உங்களுக்கு அவங்க மேல நம்பிக்கை போயிடும். ஒருவேளை அவங்க எப்ப பாரு பிழை பண்ணுவாங்க, அதாவது வரேன்னு சொல்லுவாங்க, ஆனா வரவே மாட்டாங்க, கடைசி நேரத்தில ஏமாத்துவாங்க. என் வாழ்க்கையில ஒரு நண்பர் ஏர்போர்ட்ல இருந்து பிக்கப் பண்றேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை. அது ரொம்ப பெரிய ஏமாற்றம். அவங்களை நம்பி ஒரு விஷயத்தை செய்ய முடியுமான்னு யோசிங்க. இல்லன்னா நீங்க சொன்ன விஷயத்தை அவங்க மத்தவங்க கிட்ட சொல்லி உங்களுக்கு தெரியாம உங்க முதுகிற்கு பின்னாடி பேசிட்டாங்களா? நம்ம பர்சனல் விஷயங்களை சொன்னா அதை அவங்க பத்திரமா வச்சுப்பாங்கன்னு நம்பிக்கை இல்லைன்னா அவங்க எப்படி நண்பரா இருக்க முடியும்? அறிகுறி ஐந்து, இது ஒருதலைபட்சமான உறவா இருக்கும். அடுத்தது, இது ஒருதலைபட்சமான உறவா இருக்கும். அதாவது நீங்க மட்டும்தான் அந்த நட்புக்காக எல்லாம் செஞ்சுட்டு இருப்பீங்க. என் வாழ்க்கையில இப்படி ஒரு நட்பை நான் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கேன். அவங்க எனக்கு போன் பண்ணா ஒன்னு அவங்க ஏதோ பிரச்சனையில இருப்பாங்க, இல்லன்னா அவங்களுக்கு உடனே என் உதவி தேவைப்படும். நான் உடனே போன் எடுப்பேன், இல்ல திரும்ப கூப்பிடுவேன். ஆனா எனக்கு ஏதாவது தேவைனா என் மனசுல இருக்கிறத சொல்லணும், இல்ல ஏதாவது சின்ன உதவி தேவைப்பட்டா கூட அவங்க வரவே மாட்டாங்க. அவங்களை பிடிக்கவே முடியாது, போன் பண்ணா எடுக்க மாட்டாங்க. இது எனக்கு புரியறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. நான் எப்பவும் கொடுத்துட்டே இருந்தேன், அவங்க எப்பவும் வாங்கிட்டே இருந்தாங்க. பதிலுக்கு எதுவும் கிடைக்கல. அறிகுறி ஆறு, அவங்க கால் பண்ணாலே ஒரு பயம் வரும். அடுத்த அறிகுறி, அவங்க கால் பண்ணாலோ மெசேஜ் பண்ணாலோ அதை பார்க்கவே ஒரு பயம் வரும். ஒருத்தர் கூட பேசவோ அவங்களை பார்க்கவோ நமக்கு பிடிக்கலனா அது நமக்கு நல்லது இல்லை. அவங்க பேர் போன்ல வரும்போதே நமக்கு ஒருவித பதட்டமும் மன அழுத்தமும் வருதுனா அந்த உறவு உனக்கு சரியில்லைன்னு நம்ம மூளை நமக்கு சொல்ற சிக்னல் அது. அறிகுறி ஏழு, அவங்களுக்காக நீங்க சப்பை கட்டு கட்டணும். அடுத்தது, அவங்க தப்பா நடந்துக்கும் போது அதுக்காக நீங்க மத்தவங்க கிட்ட சப்பை கட்டு கட்டிக்கிட்டே இருக்கணும்.
அவங்க எங்கேயாவது அசிங்கமா நடந்துக்கும் போது இல்ல தப்பா நடந்துக்கும் போது அவங்க ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு நீங்க மத்தவங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டி இருக்கும். ஓ, அவன் வந்துட்டே இருக்கான், அவளுக்கு உடம்பு சரியில்லை அதான் வரலன்னு நீங்க போய் சொல்லி சமாளிக்க வேண்டி இருந்தா. திரும்ப திரும்ப இது நடந்தா அது டாக்ஸிக் நட்பா இருக்கலாம். அறிகுறி எட்டு, உங்களை மட்டம் தட்டுவாங்க, குறை சொல்லுவாங்க. அடுத்தது அவங்க உங்களை மட்டம் தட்டுவாங்க. இல்லன்னா எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருப்பாங்க பாருங்க. கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிடிசிசம் அதாவது ஆக்கப்பூர்வமான விமர்சனத்துக்கு இடம் இருக்கு. நீ இப்படி செய்யறது மத்தவங்களை காயப்படுத்துதுன்னு நண்பர்கள் சொல்லலாம். ஆனா ஒரு நண்பர் உங்களை எப்ப பார்த்தாலும் ஒன்னு உங்க மூஞ்சிக்கு நேரா இல்லன்னா மத்தவங்க கிட்ட உங்களை தப்பா பேசி குறை சொல்லிட்டே இருந்தா அது நல்ல விஷயம் கிடையாது. உங்க டிரஸ், உங்க முடி, உங்க பேச்சுன்னு எதையாவது ஒன்ன குத்தி காட்டிட்டே இருந்தா அது நல்ல நட்பு இல்லை. அறிகுறி ஒன்பது, உங்க ரகசியங்களை மத்தவங்க கிட்ட சொல்றது. அடுத்தது உங்க முதுகிற்கு பின்னாடி உங்களை பத்தி தப்பா பேசுறது. உங்க ரகசியங்களை மத்தவங்க கிட்ட சொல்றது. இதுவும் நம்பிக்கை துரோகம்தான். ஆனா இதுக்குன்னு தனியா ஒரு இடம் கொடுக்கணும். நம்ம கஷ்டங்களை நம்ம பலவீனங்களை நம்பி சொல்றோம். அதை அவங்க மத்தவங்க கிட்ட சொல்லி நம்மளை பத்தி தப்பா பேசினா அது உண்மையான நட்பே கிடையாது. அறிகுறி பத்து, உங்க எல்லைகளை மதிக்க மாட்றாங்க. கடைசியா பத்து ததாவது அறிகுறி, அவங்க உங்க பவுண்டரி அதாவது உங்க எல்லைகளை மதிக்க மாட்றாங்க. நீங்க இல்லை நான் வரலன்னு சொன்னா அதை ஏத்துக்க மாட்றாங்க. நீங்க தனியா போகணும்னு சொன்ன இடத்துக்கு நானும் வரேண்டும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பிடிக்காத உங்களை கஷ்டப்படுத்துற விஷயங்களை செய்ய சொல்லி உங்களை வற்புறுத்துவாங்க. உங்க பர்சனல் விஷயங்களை மத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க. ஒரு நண்பர் உங்க எல்லைகளை மதிக்க முயற்சி கூட பண்ணலைன்னா அது நல்ல அறிகுறி இல்லை. சரி சரி இப்ப என்ன பண்றது? நான்கு தீர்வுகள். சரி, நம்ம நட்புல ஒன்னு டாக்ஸிக்கா இருக்குன்னு தோணுது. இப்ப என்ன பண்றது? நான் நாலு விஷயங்கள் சொல்றேன். ஒன்னு, அவங்க கிட்ட பேசுங்க. முதல் தீர்வு, அவங்க கிட்ட பேசுங்க. உங்களை என்ன கஷ்டப்படுத்துதுன்னு அவங்க கிட்ட தெளிவா சொல்லுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், அவங்க மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. சொல்ல வர்றதை சுருக்கமா தெளிவா சொல்லுங்க. உதாரணமா, நான் உனக்காக மத்தவங்க கிட்ட நிறைய போய் சொல்லி சமாளிக்க வேண்டி இருக்கு. அப்படி பண்றது எனக்கு பிடிக்கல. தயவு செஞ்சு இனிமே என்னை அந்த மாதிரி நிலைமைக்கு தள்ளாதுன்னு சொல்லலாம். இப்படி பேசுறது கஷ்டம்தான், சண்டை வருமோன்னு பயமா இருக்கலாம். ஆனா இது சண்டை போடுறது கிடையாது. இது தெளிவான நேரடியான ஒரு உரையாடல். இதை நம்ம முயற்சி செஞ்சுதான் ஆகணும். இரண்டாவது, ஆரோக்கியமான எல்லைகளை உருவாக்குங்க. இரண்டாவது தீர்வு, ஆரோக்கியமான எல்லைகளை உருவாக்குங்க.
என்கிட்ட இப்படி பேசாத, நீ இந்த மாதிரி பேசுறது எனக்கு பிடிக்கல. கடைசி நேரத்துல வராம போறது என்னை காயப்படுத்துதுன்னு அவங்களுக்கு புரிய வைங்க. இல்லைன்னா அவங்களுக்காக சப்பை கட்டு கட்டுறத நிறுத்துங்க. ஒரு உறவுல ரெண்டு பேர் இருக்கறாங்க. நீங்க ஒருத்தர் மாறினா போதும். உதாரணத்துக்கு ஒரு உறவுங்கிறது ரெண்டு பேர் ஆடுற டான்ஸ் மாதிரி. நீங்க உங்க ஸ்டெப்ஸ மாத்துனீங்கன்னா இல்ல ஆட்டத்தை நிறுத்துனீங்கன்னா அவங்களால மட்டும் தனியா ஆட முடியாது. அந்த உறவும் தொடராது. மூன்று, மெதுவா அவங்க கிட்ட இருந்து விலகுங்க. மூணாவது தீர்வு, மெதுவா அவங்க கிட்ட இருந்து விலகுங்க. முன்ன மாதிரி எப்பவும் அவங்களுக்காக அவைலபிளா இருக்காதீங்க. அவங்க மெசேஜ்க்கு உடனே பதில் சொல்லாதீங்க. கொஞ்ச நேரம் எடுங்க. சில நாட்கள் கூட ஆகலாம். ஆனா ஒரு நிபந்தனை, முதல் தீர்வை நீங்க முயற்சி செஞ்சு பார்க்கணும். அதாவது அவங்க கிட்ட பேசி பார்த்திருக்கணும். அது வேலைக்கு ஆகலைனா மட்டும் இதை செய்யுங்க. ஏன்னா இப்போலாம் கோஸ்டிங் பண்றது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. அதாவது திடீர்னு எந்த தொடர்பும் இல்லாம மறைஞ்சு போறது. அது சரியல்ல. பேசி பார்த்து அது வேலைக்கு ஆகலைனா அப்போ மெதுவா விலக ஆரம்பிக்கலாம். நமக்கு செல்போன் இருக்கிறதால இருபத்து நான்கு மணி நேரமும் நாம மத்தவங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்காவது கடைசி தீர்வு, முழுமையா வேகமா அவங்களை துண்டிச்சிருங்க. இது எப்போ மட்டும் செய்யணும்னா அவங்க கிட்ட பேசுறது பாதுகாப்பானது இல்லைன்னு தோணும் போது, இல்ல நீங்க பேச ஆரம்பிச்சதும் அவங்க ரொம்ப கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சா அப்ப மட்டும் இதை செய்யுங்க. எனக்கு கஷ்டமான விஷயங்களை பேச பிடிக்காது, அதனால நான் பேசாம கட் பண்றேன்னு நினைக்கிறது தப்பு. நம்ம வாழ்க்கையில வர் உறவுகள்ல முன்னேற்றம் வேணும்னா நாம கஷ்டமான உரையாடல்களை செஞ்சுதான் ஆகணும். அது பாதுகாப்பானது இல்லைனா மட்டும் முழுசா விலகிடுங்க. முடிவுரை, மொத்தத்துல நட்புகள் ஒரு அற்புதமான சப்போர்ட் சிஸ்டம். ஆனா அந்த நட்பு நமக்கு உதவியா இல்லாம நம்மளை காயப்படுத்துச்சுன்னா அதுல தொடர்ந்து இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம உணர்வுகளை மத்தவங்க கேட்டனும் நம்மள புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்கிறதுல தப்பில்லை. உங்க எல்லாருக்குமே உண்மையான ஆழமான நட்புகளுக்கு தகுதி இருக்கு. நீங்க யாரும் இந்த மாதிரி டாக்ஸிக் உறவுகள்ல சிக்கி தவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியா இருந்தா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது அறிகுறிகள் தோணுச்சுன்னா இல்ல வேற தீர்வுகள் இருந்தா அதை கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.